Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க, மொத்தம் 4 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வீடியோக்கள் அடிக்கடி அப்லோட் செய்துக்கிட்டே இருப்போம். அப்போ உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நீங்கள் வாங்கிக்கலாங்க. அது மாதிரி பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க, தார்சாலை முகப்புலேயே. அது மாதிரி பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்பிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதனால் நம்ம வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்குங்க. இதுவுமே தார் ரோடு பாயிண்ட்டுங்க. நல்லா கரும்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க. நல்லா செழிப்பாக இருக்குது கரும்பு. மொத்தமாக 4.5 ஏக்கருமே கரும்பு நடவு செய்திருக்காங்க. ஏன்னா தண்ணீர் இல்லாமல் 4.5 ஏக்கர் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த சீசனில் நம்ம கரும்பு நடவு செய்ய முடியாது. அதனால் கரும்பு பயிரும் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாகவே இருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்கள், நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்குது. இப்போ வந்து போர் ஓடிட்டுருக்கு. போர் வாட்டர் தான் நீங்கள் பார்த்துட்டுருக்கிறீங்க. ஆல்ரெடி மார்னிங் வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் வீடியோ எடுக்கும்போது கிட்டத்தட்ட 12 மணி இருக்கும். அதனால் மார்னிங் வந்து தண்ணீர் வந்து வயலுக்கு பாய்ச்சிட்டு அடுத்து இப்போ போர் ஓடிட்டுருக்கு. தனி கிணறு, Free EB Service வசதியோடு இருக்குங்க. அது மாதிரி போர் வசதியும் இருக்குங்க. நம்ம போர் வந்து தண்ணி எடுத்து கிணற்றுல ஸ்டோரேஜ் பண்ணி வயலுக்கு பாய்ச்சிக்கிறாங்க. கரும்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாகவும் நல்லா நீட்டாகவும் இருக்குங்க. பஞ்சாயத்து ரோடு பாண்டியில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 300 350 அடி அகலம் வரலாங்க. இடம் ஓரளவுக்கு நல்லா சமமாகவும் இருக்குது. நல்லா வாஸ்துக்காகவே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்திங்கன்னா ஈசானிய மூலை, அதாவது சனி மூலை கையிலேயே பார்த்திங்கனாக்கா கிணறு அமைஞ்சிருக்கு. இதில் வந்து தேக்கு மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 10 தேக்கு மரங்கள் இருக்குது. தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 தென்னை மரங்கள் இருக்குங்க. இடம் பார்த்திங்கன்னா ஒரே சமமாக அருமையாக இருக்குது. அதாவது குபேர மூலை சற்று உயர்ந்தும் ஈசான்யம் சற்று தாழ்ந்தும் அதுலேயே கிணறும் அமைஞ்சிருக்கு. அதனால் வாஸ்து சூப்பராக இருக்குது. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, செம்மண் பூமி எங்களுக்கு 4 ஏக்கர் 5 ஏக்கர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள்.
இது உங்களுக்கு சூட்டபுளாகவும் இருக்கும். ஏன்னா பஸ் வசதி இருக்குது. இந்த சென்டரில் போகிற பாதை வந்து பார்த்திங்கன்னா இவங்களே விட்டுருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம கரும்பு லோடு அறுவடை செய்தோம்னாக்க நம்ம லோடு ஏற்றணும் இல்லைங்களா? அதனால் வண்டி வாகனம் சென்று உள்ளே லோடு ஏற்றுற அளவுக்கு சொந்த இடத்துலையே வந்து பாதை விட்டுருக்காங்க. இது வந்து வேறு யாருக்கும் பாத்தியம் எதுவும் கிடையாது. டைரெக்டாக இவங்க லேண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை. நல்லா ஒரே சதுரமாக நீட்டாக நம்ம ஃபென்சிங் பண்ணி நல்லா அருமையாக வச்சுக்கலாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கரூர் மாவட்ட எல்லையில் குளித்தலை பக்கம் அய்யர்மலை அருகில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சியிலேருந்தும் பார்த்தீங்கன்னாக்கா 1 கிலோமீட்டர் தொலைவில் பஸ்ஸு அடிக்கடி இருக்குது. அதனால் பஸ்ஸில் வந்தாலும் நீட்டாக இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. மற்றபடி தண்ணீர் வசதி நல்லா சிறப்பாகவும் இருக்குது. அருகில் வந்து இன்னும் 2 வீடுகளும் அடுத்தடுத்த தோட்டத்தில் இருக்குங்க. அதனால் நம்ம நீட்டாக இதில் வந்து ஒரு வீடு அமைச்சு கூட நம்ம குடியிருக்கலாம். அந்த அளவுள்ள அருமையான இடம் பாருங்கள். தேவைப்பட நண்பர்கள் வீடியோ பார்த்துட்டு பிடிக்குதுனாக்கா மட்டும் கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.